ஏய் சிஎஸ்லாம் அடிக்க முடியாது, போயிட்டு இருக்க நீ. காலங்காலமாக நீ வந்தாலும் அடிக்க முடியாது.
அடிச்சு பார்க்கலாம்டா ஒரு மேட்ச்.
ஏய் அதான் ஸ்டக் ஆகுதுடா.
அடிக்கிறான். ஏதோ லைவ் கட் பண்ணி விட்டா அப்புறம்டா.
லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா புதுசா.
ஆ
ஏய் நீ என்னடா வச்சுக்கிற பைத்தியக்காரன்?
அவரு கேமராமேன் ஜல்தி ஜல்தி.
வரவே மாட்டேங்கிறாடி. வரமாட்டேங்கிறான்.
பண்டில் எனக்கு சரியில்லை, பண்டில் மாற்றிட்டு வரேன்.
சோ அதான்
பண்டில் தான் அடிக்க முடியாது என்னால்.
கழட்டி விடுவா.
ஏய்
கழட்டி விடுவா.
அடிக்கிற அடியில் இங்கே பாரு,
சண்முகம் இந்த கேரக்டர் வச்சுக்கூடா. இது டவுன் அடிச்சேன்னு வச்சுக்க, அடுத்த எனிமி எங்க இருந்து வரான்னு கண்டுபிடிச்சிக்கலாம் ஈஸியாக.
அட்ரா அடியா சார்.
ஓடுறதா?
ஏய் கூப்பிடுங்கடா கூப்பிடுங்கடா,
அவன் ஸ்லோவாகிடுவான், மூமெண்ட்டும் ஸ்லோவாகிடுவான் மூமெண்ட்டு.
அண்ணா வரான் வழி விடு. ஆட்டுக்கே பூபத் எங்கடா கூப்பிட்டு போயிட்டான்?
எனக்கு ஆறு டைம் அசால்ட் பண்ணிக்கிறேன், வெளியே போயிட்டான்.
என்னை கூப்பிடுங்கடா.
மூப்பு ஒன்றும் பண்ண முடியாது.
பிளேயர் யார்ரா?
மூப்பு
பிளேயர்ரா?
அப்பாரி சின்ன
ஏய் என்னடா என்ன யார் வைக்கணும்?
பூச்சி வேறு வச்சுக்கிறேன். நான் மூணு பேருமே பூச்சி வேறு, நீ மட்டும் தான் நெருப்பு வச்சுட்டு இருக்கிறேன்.
இரு இருடா டேய், ஸ்டார்ட் பண்ணாதீங்கடா.
ஏய் இந்த பவர் வச்சுக்க ஸ்டக் நான் இந்த நாலு பேர் வச்சுக்கலாம்டா பேசாம. நீ டவுன் என்ன நீ எங்கே சுத்தானோ அது காட்டு எனிமி எங்களுக்கு எங்கே போகிறான்.
இப்போ நம்ம எதை வைக்கிட்டோம் பாரு.
இதெல்லாம் தேவையில்லை. இது வச்சுக்கோ. நீ டவுன் ஆனேன்னு வச்சுக்க, எனக்கு எங்க அடுத்த எனிமி ஒன் நீ டவுன் அடிச்சுன்னு வச்சுக்க.
சரி அடுத்து வேற மோக்கோ. சரி சரி விடு.
சைலன்சர் நீ யூஸ் பண்ண ஸ்னைப்பர் யூஸ் பண்ணுறாங்கிற இது உனக்கு தேவைப்படுதா? அது ஹெட்செட் வச்சுக்கிறியா?
மோக்கோன்னு காட்டுண்டா காட்டுண்டா, விட்றா விட்றா போறா, ஸ்டார்ட் பண்ணுறா.
சண்முகம் நீ வச்சுக்கூடாது.
என்னது என்னது
ஏய் பூபதி நீ வச்சுக்கூடா. நான் வச்சுக்கிற மாதிரி தான் அந்த ஃபர்ஸ்ட்ல ஒன்று இருக்குது இல்லை
இதோடா
இது. ஆ அதான்டா.
ஜூம் காலி
சார் நான் பாரு வச்சுக்கிறேன், புதுசு ஒன்று வச்சுருக்கேன் பாரு, தெரியுதா? அவன் சொல்லுவாங்க பூபதி
புறா. ஏ இதுதான் வள விட்றதானே.
வள வரத்தான் இது வச்சுக்கிறோம், இது வைக்கல.
ஜூம் பண்ணுற காலி. எப்போ குவாலிட்டி எடுத்து பாடுறா அரே சண்முகா.
குவாலிட்டி நல்லா தான் எடுத்து.
பொண்ணு மட்டும் மாற்றிக்கோ. சோனியா எடுத்துவிடு, சோனியா தேவையில்ல உனக்கு. சோனியா வேணுமா? சோனியா சோனியா எம்டன் வச்சுக்கிறேன். எனக்கு புடுங்க வச்சுக்கோ. எம்டன் எடுத்து ஆறதும் போகலாம்.
நானும் அங்கே இருக்கிறேன்.
என்ன அந்த எம்டன் வெத்தி எம்டன் நாங்களும் போட்டு போயிட்டே இருப்போம்.
முக்கியம்
ஈவோ வந்தாலும் வெத்துக்காது.
ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் ENTERTAINER.
ஈவோக்கு மைனஸ் மாற்றி மாற்றிட்டேன்டா.
மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, கண்டிப்பாக
சொல்லண்டா.
ஸ்டார்ட் பண்ணுறா டே.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு பாருங்கள்.
அடிக்கிறாங்க பற்றி மூடி. அதுதான் சிஎஸ் தான் நம்ம
சிஎஸ்
இந்த துண்டுக்கு தான் அடிக்க
இப்போ
ரேங்கடு புஷிங் பாய்.
முடியும்.
அவன் டவுனானா நீ ஒரு டவுன் அடிச்சுன்னு வச்சுக்க, அடுத்த டைம் எங்கே இருக்கிறான்னு காட்டுவான்.
நம்ம சேனலை மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
Free Fire India is set in a virtual world and is not based on the
Sonia வச்சுக்கிறான், ரெண்டு சோனியா இருக்குடா. என்ன ரிவ்யூ பண்ணுற வச்சுட்டு வந்துக்கிறாங்க நீங்கள்?
இப்போ நம்ம பாருங்கள் MP100 எப்படி வந்து ஹெட்செட் அடிக்க போகிறோன்னு பாருங்கள்.
ஏ எப்பா சாமி, அடிச்சு பரவாயில்ல, அடிக்காம இருக்கிற இவ்வளோ போட்டு.
அடிச்சு காட்டுறேன்டா. நான்லாம் எம்பி லெவல் ப்ரோ பிளேயர் தெரியுமா?
உன் பின்னாடி தான் வரேன், உன் பின்னாடி தான் டவுன் உனக்கு பூச்சி அடிக்கிறேன்.
ஹாய் கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
சரி வெயிட் பண்ண, எவனா வருவோம், பூச்சி விடலாம்.
இப்போ பாருங்கள் ஹெட்செட்டு. இருங்க ஐஸ், இருங்க ஐஸ், கொஞ்சம் டவரில்.
ஓடிட்டான் ஓடிட்டான் ஓடிட்டான்.
ஆ ஏ எங்கே உட்காரு? இருங்க ஐஸ், இருங்க ஐஸ், மாட்டிக்கிட்டா ஒருத்தன். ஆடா இது
ஒரு
சரி இதே பண்ணுறேன், அப்படியே பவனுக்குள்ளே போறேன்டா.
ஓடுறா ஆடி சட்டை. ஐயா அவனுங்க எல்லாம் இது வச்சிருக்கானுங்கடா. டிமிட்ரி போடுங்கடா, டே பாட்றா. ஓட்டுறா. இங்கே தானே வந்தான், இங்கே தூரம் வந்துடுறான்.
சூப்பரா. என்ன
இங்கே ஒருத்தன் ஏன்ட்ட தானே இருக்கிறான். வாங்கடா வாங்கடா.
என்ன மெடிக்க போட்டேன்.
ஹாய் கைஸ், நம்ம சேனல் மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓசிக்கல போட்டீங்கடா அப்படியே.
இப்போ அடி மட்டும் பாருங்க, தரமான ஹெட்செட்டாக இருக்கும்.
ஒன்று தான் இருக்கு.
ஆனந்தராஜ் ஓசிக்கல போட்டேன்.
பாடுறா போயிட்டு ஹெட்செட் எங்கடா இருக்கிறான்?
மேலே தான் இருப்பான்.
ஏ இங்கே தானே வந்தான்.
ஆ காட்டு எனிமி கட்டுதான்.
ஏன்டா இது
ஆ
எங்கடா போயிட்டான்?
நான் அங்கே பாரு, பின்னாடி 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 பின்னாடி.
ஏன் சாவது? ஏன்டா பயந்துக்கிட்டான்டா? என்னை பார்த்து அவ்வளோ பயன்டா டி சாமி.
ஏன் பேசிட்டு ஏன் பேசிட்டே பண்ணுறாங்க அப்படி?
Double takedown.
ஆ பாடுறா, அவ்வளோ பயன்டா என்ன டி?
அப்படியே பூச்சி தேவையில்லாம பூச்சி வச்சுக்கிறீங்க நீ.
ஏமா அவ்வளோ பயன மாட்டேங்குது? ஓய்
ஒன்றுக்குதா? ஒன்று ரெண்டு இருக்குது.
ஹாய் கைஸ், நம்ம சேனலை மறக்காமல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அது ரெண்டாவது போதும்.
But I still honor the fallen.
பாருங்க, மேக்ஸ் எடுத்து அடி மட்டும்.
நீ அடிக்க மாதிரி எந்த கண்ணு என்ன
ஐயோ
நீ பூச்சி வேஸ்ட் பண்ணுறீங்க தேவையில்லாம. கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க, மூளை யூஸ் பண்ணி அடிங்க.
என்னமுறா எனக்கு ஹெட்செட் ரெண்டு ஹெட்செட் நான் தான்.
ஊத்துறீங்க ஓசிக்கல் போட்டீங்கலாம்.
ஏய் நான் என் நேமிக்கு வேறு 2 கில்லு தான் டேமேஜ்.
500 டேமேஜ். நீங்கள் பாடி டேமேஜே எவனும் எடுக்கல.
ஓ
வாரா இந்த
ஏண்டா எங்காலி போச்சா?
எங்கடா கண்டுக்கிறேன்.
அங்கேயே தான் கிட
ஹாய் கைஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணி, கொஞ்சம் லேக் ஆயிடுச்சு.
வரான்டா ஃபுல்லாக ஒரு பொம்பளை வரான்டா.
போடுறா அக்கல நீ புதி வேற லெவல்ரா. யார் கில்லு?
என்னத்தான் தான் இருக்கும்.
சக்கா இப்போ பாட சொல்லு.
வேரோட வந்துருக்கிறோம்.
இவன் யாரோ என்னடா உனக்கு பிரச்சனை? ஹலோ.
கூட
டேய் டென்ஷன் ஆகுதுடா. டேய் என்னடா கேம் விளையாடுறீங்க? போடா வெளியே போடா.
Double takedown.
எனக்கே புரியுது புண்டா நீ.
போடா டேய், ஏகே சண்முகம்டா, ஏகே சண்முகம்டா. போடுறா போடுறா, அடிக்க போடுறா. வாயிலே வரதுக்கு டேய் ஏகே சண்முகம்.
Double takedown.
டேய் வேற கேமாச்சும் விளையாடலாம்டா, வாங்கடா.
நீ நூப்பிக்கிட
எங்கே அடிச்சுக்கிறான்?
அடிக்கிறது.
நான் கூட 2 கிலோ அடிச்சுக்கிறேன். பேசிட்டு நீ என்ன பண்ணிக்கிற லியோ தாஸ்?
ஏன் அது முதல் அடிச்சு ஒரு டவுன் அடிச்சு கிளியர் பண்ணா புடிச்சதா? டவுன் அடிச்சு கிளியர் பண்ணி அடிச்சுடா.
நூபுடா டேய், நூபுடா நூபுடா லியோ தாஸ் நூபுடா.
Quick EP conversion for everybody.
நீ நான் தானே அடிக்கிட்டு இருக்கிறேன்டா.
ஓடுறா வட்டியா.
இப்போ கடைசியாக 3 நாள் அடிச்சிருக்க அங்கே எப்படி பண்ணுறீங்க அவ்வளோதானே.
ப்ரோ நம்ம சேனலை மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
இது ட்ரெஸ் ஈஸியாக கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல, நம்ம கருமமும் தெரியல. தேடி தேடி அடிக்கிறாங்க.
கேமிங் ENTERTAINER.
என்ன வெயிட் பண்ணாங்களா?
வந்துட்டாடா வந்துட்டாடா.
இப்போ பார்க்க போகிறது என்னென்னா ஹெட்செட் பார்க்க போகிறீங்க.
ஏன்டியா
மேலே ரெண்டு பேர் இறங்குடா.
இந்த மேலே 2 பேர்த்துலாம் பாரு, மண்டையாகாது பாரு.
மேலே ரெண்டு பேர் இறங்கு.
ஏடுடா
என்ன கண்ணுக்கு தெரியல, மேலே ரெண்டு பேர் இறங்கு.
நான் ஏடுன்னு பிளேயர்ரா.
எங்கடாங்கிறானுங்க பின்னாடி
ஏய் ஆயா டே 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 டே
மேலடா, எனக்கு மேலடா. குண்டனை மட்டும் சொன்னல, ஏழு மட்டும் நின்றுட்டு வரானு.
ஆ வா வா,
டா
முடிச்சுட்டீங்க.
சூப்பர்ரா. இது செம்மையா அடிக்கிறானுடா.
First Doom.
டா அடிக்கிறான் போடுறான். இன்னும் எங்கே எனிமிக்கிறானுங்க? வேறு ஏதாவது இங்கே இந்த மேலே தான் இருக்கிறானுங்க எல்லாருமே. வா
Double takedown.
லேக் ஆகும் சொல்ல என்ன உன் லேக் ஆகுமாடா?
ஏய் மேக்ஸ் பண்றா. ஏய் டேமேஜ் ஒருத்தனுக்கு.
நீ
ஏய் டேமேஜ்ரா டேமேஜ்ரா.
ஏய் டேமேஜ் சூப்பரா.
இட இங்கே இங்கே இருக்கிற மூக்க போட்டு நான் மெடிக்க போடுறான்.
ஹாய் கைஸ், நம்ம சேனல் புதுசாக போகிறீங்க மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தமிழ் பிளேயர்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
வரான்டா வரான்டா சண்முகம்.
யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க.
வெளியே வேணாம்டா. அவ்வளோதான் வெளியே வேணாம்.
ஆ ஏ ஸ்டாரே கொஞ்சம் போச்சுடா உனது.
முடிஞ்சிச்சா?
டி 66 வச்சுருந்தானா டி.
நீ வேண்டாம்.
ஏன்டா இப்படி ஏன்டா இப்படி பண்ணுறீங்க?
முதல்ல 7 மணி கேரக்டர்ஸில் முதல்ல நீ எடு. இதுக்கு தான் 7 எடுங்க.
ஏய் நான் சிஎஸ்ஓ இல்லைடா, நான் தனியோட விளாட்றேன் போடா.
இந்தா போலாம். போலாம்டா, நானும் போகிறேன்.
நிஜமாலுமா?
ம்
சரி வாங்க.
இப்போ எப்படி சாப்பிட்டா 7 மணிக்கு வர அம்மா 8 மணி தான்.
மரம் கரெக்டாக டைம் வச்சுருக்கானா?
Free Fire in
I will ensure the Yagami name lives on.
Hi guys, நான் தான் உங்கள்
கூப்பிட்றான் ஆனந்த், கூப்பிட்றான்.
கேமர். கண்டிப்பாக நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ்.
நெட்டார ஃபுல்லாக வளர்க்கணும் அப்படி எனக்கு எல்லாரும்.
இப்போ வர்ற அடிக்க போடுறான், அடிக்கிறானே அடிக்கிறானே.
Help me!
என்னது என்னது என்ன இருக்குது?
First Doom.
Enemy spotted!
என்கிட்ட அக்கௌண்ட்டில் வச்சுக்குது.
Help me! Help me! Enemy here. Help me!
A பையா
Double takedown.
Bro, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு ப்ரோ. என்னது எதை கரெக்டு தான் பேசுகிறான்னு தெரியல.
I make mistakes, but I always come back.
ஆள்தான் பெரிய போயிட்டான் பா, ஏற்றிக்கிட்டான். ஐயோ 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 ஐயோ, லாகின் பண்ணுறானே. இரு கைஸ், இரு கைஸ், வெயிட் பண்ணுங்க.
Free Fire India is
எனக்கு எதை கண்டுட்டு பேசுகிறான்னு தெரில. ஐயோ சாமி, என்னையா கண்ணுது எப்படா
First Doom.
Bro. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
அவன்கிட்ட இல்லைன்னா மாற்றி விடலாம்.
ஏ என்னடா இது
பாடுறா டேய், எவ்வளோ தூரம் பாடுறா?
ப்ரோ? நம்ம சேனல் மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Double takedown.
ஏண்டா இப்போ பாருங்க, நம்ம எனிமி எப்படி அடிக்கிறது பாருங்க கைஸ். வேற எவ்வளோ பாருங்க. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
Triple takedown.
இந்த பம்பு பம்பனாவே இப்படி தான் ஆகும்.
வீடியோவா?
இன்னும் 18 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க.
I make mistakes, but I always come back. Need equipment!
பாருங்க, ஏடிஎம் Player பாருங்க, எப்படி அடிக்கிறான்னு பாருங்க. நான் அப்படியே பழக்கிறேன். எல்லாரும் ஏடிஎம் மட்டும் பாருங்க. கொஞ்சம் தமிழ் பிளேயரை மட்டும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. போடு சாமி, இனிமேல் காட்டுது.
First Doom.
ஏய் என்னடா சைடில் வந்து அடிக்கிறான்? So tension bro. Bro
Double takedown.
ஒரே ஒரு கில் சார்.
I make mistakes, but I always come back. Need equipment!
இப்போ பாருங்க கைஸ், ஏகே பவர் காட்டுறேன். உன்னை யாரு பெற்றிருக்கேன், உன்னை யாரு பெற்றிருக்கேன்.
Need equipment!
ஏ டே போங்கடா டே, கேம் டெலி பண்ணிட்டு இது கேண்டி கேஸ் விளையாடுறேன் ப்ரோ. ப்ரோ கேண்டி கேஸ் லைவ் போடுறாங்க, அதில் வந்துட்டு பாருங்க ப்ரோ.
First Doom.
ஆ free fire set ஆகல. கேண்டி கேஸ் தான் நம்ம கரெக்டு ப்ரோ. கேண்டி கிரஷ் பார்க்க வந்துருங்க bro. Live free fire delete பண்ணுறேன் Bro.
Double takedown.
சேனலில் க்ளோஸ் பண்ணுறேன் ப்ரோ. கேண்டி கிரஷ்னு ஓப்பன் பண்ணுறேன் ப்ரோ சேனலில்.
அட்ரா அட்ரா, அவனை கொடுத்துறா. நம்ம இதென்ன பிளேயரு இவர் அடிச்சிருக்கிறான் பயங்கரமா. ப்ரோ நம்ம சேனலை மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அவ்வளோதான், சூப்பர்ரா, செம்மடா செம்மடா, பிளேயர்ரா பிளேயர்ரா.
சசி
Double takedown.
சிறக்கா என்னடா பேரு, இந்தியாரா? அவ்வளோதான்டா, ஒன்று முடிச்சுட்டு போயிட்டான் ப்ரோ. 1v1 தான் அடி ப்ரோ. அவ்வளோதான் bro.
Triple takedown.
நீ Movement அதிகமாக கொடுக்குற ப்ரோ. நீ சத்தியமா நீ அடி, அவ்வளோதான் ப்ரோ, முடிஞ்ச ப்ரோ. பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா, எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம், அட மைனாவே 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 வா பள்ளிக்கூடம் போகலாமா. போடுறா ஈஸி, வேற லெவல் ப்ரோ. ப்ரோ சத்தியமாக சொல்கிறேன், வேற லெவல் ப்ரோ. ப்ரோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறேன், கண்டிப்பாக Subscribe பண்ணிட்டு தான் பார்க்கணும்.
Need equipment.
பார்க்காதீங்க, கண்டிப்பாக வெளியே போயிடணும்.
I make mistakes. Resources here. Always come back.
எதுடா கடை
Thanks.
எண்ணியது நிறைவேறும், நன்மையது கைகூடும். படித்து சொல்லிவிடு.
படிக்கல.
சார்ஜ் இல்லை. என்னதுடா சொல்கிற அப்படியே
இடி இடிப்பது என் மலைக்காக, என் இதயம் துடிப்பது உனக்காக.
ஓடுற வெடிய
அதான் இது ஒன்று.
யோகா அமுச்சு விட்டதா?
இல்லைடா, புத்தூர் வேற.
ஆ சோ ஆயா
First Doom.
எப்படி அடி, செம்ம அடியே. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்க்கணும் அடிக்கிற அடியிலே.
Double takedown.
வண்டிமா.
ப்ரோ நம்ம சேனலை மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக பார்க்குறீங்க மறக்காம.
Triple takedown.
போடுறா செம்மடா செம்மடா டீம்மேட்ரா. ப்ரோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
I make mistakes, but I always come back.
வேஷம் போடாம பேசி சிரிச்சோம்,
Resources here.
ரீசார்ஜ்
ஓசிடி வாங்கி ஒன்னா குடிச்சோம்.
Resources here. Resources here. Resources here.
ஏ இல்லடா, 150 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணுவாங்க.
ப்ரோ நம்ம சேனல் மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
எனக்கு இல்லாமல் தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து 100 எடுத்தா நானே அனுப்பிச்சு விட்டேன் தெரியாமா. சாண பேப்பர் அவர் மாற்றி விடலன்னா நான் ரீசார்ஜ் போட்டுக்க மாட்டேன். ஏன் புண்டை கடைஞ்சாதுடா, பைத்திய புண்டடா உனக்கு. லைவ் போகுதா? அவங்க குறந்த போடுறேன்.
இப்போ பாருங்க, சைலண்டாக பம்பிட்டு போய் அடிக்கணும்.
First Doom.
ஏ பையா, வேற லெவல்ரா, வேற லெவல்ரா.
Help me!
என்னடா பண்ணுற?
தெரியலையே ப்ரோ.
லைவ்ல இருக்கிறான்றா.
நம்ம சேனலில் ஆ லைவு ஒருத்தர் நம்மளுக்கு கட்டாகி போச்சுடா.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
முன்ன 18 பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, கட்டாகி போச்சு.
கிட்டீர்
அதான்டா டி லேக கட்டாகி போச்சுடா.
Double takedown.
Tip கிட்டீர்.
டுப் கடீர்.
அவள் தான் அவங்களும் போயிட்டாங்க.
மொத்தம் 3000 ஹவர்ஸ் எத்தனை போதுடா.
Good job.
Double takedown.
அதுதான் நம்ம சேனல் மெயின் சேனல் லைவ் Live போட்டு 3000 ஹவர்ஸ்டா.
Thanks.
கணக்கு போடு. 3000 ஹவர்ஸ்னு எங்கே இருக்குது ப்ரோ? நம்ம சேனலை மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க கைஸ்.
தங்குவா தங்குவா தம்பி
யாரும் சப்போர்ட் பண்ணலைன்னா சத்தியமாக வெளியே போயிருங்க. போடுறா.
தம்பி பார்த்து.
ஆ சூப்பர்.
Triple takedown.
இந்த இப்படி பண்ணாதான் சத்தியமாக வெறியாக வருது.
ஆ
என் கொடி பறக்கிற இடத்து
அவெல்லாம் கல்யாணம் பண்ணுறான்டா டி. நினச்சே பார்க்க முடியலடா டி. ஆ கல்யாணம் பண்ணா நினச்சே பார்க்கலடா.
நான் தான் நினச்சி போகிறான்னு தெரியும்.
சமூகம் ஒருத்தர் லவ் பண்ண நினச்சி பார்த்தா லவ் பண்ணலையா? போய் மலையில நினச்சிக்கிட்டு வரான்.
Time to slice and dice. Time to slice and dice.
ஏங்க?